தொடர்ந்தும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீடிக்கிறாரு. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. உங்களை எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய பதவி, அதாவது MP பதவி நீக்கம் தொடர்பான வழக்கின் தேதி ரெண்டாம் தேதி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், ஜூலை ரெண்டாம் தேதி. ஏற்கனவே வந்து அரசு தரப்பும், அதாவது மனு, அதாவது மனுதாரர்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய MP பதவி செல்லாதன்னு சொல்லி என்ன சொல்றது வழக்கு பதிவு செஞ்சவர்களுடைய வாதங்களும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டது. இன்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய சார்பாக வந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து இவர்களுடைய பக்கத்து நியாயத்தை வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரைக்கு பிறகு வந்து வாதம் எடுக்கப்பட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு இடையில வந்து அதுக்கான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகி ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தங்களோட யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து இதில் எனக்கு பேசுகிறீங்க, அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து டாக்டர்கிட்ட வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்னு சொல்லி இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து எங்களோட சேனலில் பகிர்ந்து கொள்கிறோம். அவ்வளோதான். நீங்கள் டாக்டரோட வீடியோவில் போய் பாருங்கள். இது எங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தோஷமான செய்தி என்றதால எங்களுடைய சேனலில் பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் டாக்டர் சேனல்லே போய் பாருங்கள். என்ன அன்றைய ஒரு ஆள் வந்து எனக்கு பேசினாங்க, நீங்கள் டாக்டரை பற்றி நியூஸ் ஒன்றும் சொல்ல வேணாம், நான் வந்து டாக்டர்கிட்ட சேனல்லே போய் பார்ப்போம், நீங்கள் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. நான் வந்து இது உங்களை போன்றுதான் நானும் ஒரு கேள்விப்பட்ட செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து அவர் MP பதவியை தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவர்கள் தகுதி நீக்கத்துக்கு முதலாவது, அதாவது வழக்கு உடனடியாக தீர்ப்பு வராதானே, ஒரு நீங்கள் நினைச்ச மாதிரி இன்றைக்கு போட்டுட்டு நாளைக்கு வர எம்பியில தூக்கி இல்லாத, அதன் அடிப்படையில் வந்து தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய MP பதவி தகுதி நீக்கம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு வரும் வரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய MP பதவியை வந்து இடைநீக்கம் செய்யணும், அதாவது அவர் வந்து MP பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர். முதலாவது அவர் நீதிமன்றத்தில் எடுத்து வச்ச வாதம் என்னன்னு சொன்னால், இந்த வா தீர்ப்பு, அதாவது இந்த தகுதி நீக்க MP தகுதி நீக்க தீர்ப்பு வரும் வரை MP, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து MP பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதாடி இருந்தாங்க. ஆனால் கௌரவ நீதிமன்ற நீதியரசர்கள் இதுக்கான அனுமதி வழங்கல, இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்தும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீடிக்கிறாரு. மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவருடைய MP பதவிக்கான இடைக்கால தடையை விதிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து மீண்டும் அவர் தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராகவே நீடிக்கின்றாரு. நீங்க எல்லாரும் கேட்கலாம், இப்ப அவருக்கு MP பதவி தகுதி நீக்கத்துக்கு இடைக்கால தடை விதிக்கல என்றாலும் அவருடைய MP பதவியை நீதிமன்றம், அதாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் கட்டாயமாக நீக்கும் என்று சொல்லி சில நபர்கள் எல்லாம் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. ஆனா நான் கேட்டு விசாரிச்சதன் அடிப்படையில் வந்து நீதிமன்றம் வந்து அதை வந்து நேர்மையாக தீர்ப்பளிக்கும்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொன்னா, இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குமா. என்னன்னு சொன்னா ரெண்டு வேலை, அவர் வந்து ஒன்று வைத்திய அதிகாரி, இன்னொன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். ரெண்டு பதவியில நீங்க எதனாலும் ஒன்று ராஜினாமா செய்துட்டு எதை ஒன்றை நீங்க முடிவெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்லி நீங்க குற்றம் சாட்டப்படுற நபருக்கே நீதிமன்றம் அதுக்கான வாய்ப்பு வழங்கும்னு சொல்றாங்க. நான் கேட்டு தெரிஞ்சு கொண்டது அடிப்படையில் சொல்றேன். அப்ப நீதி அரசர் வந்து எடுக்கிற முடிவு எதுவாகவும் இருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து யாருமே எந்த தீர்ப்பையுமே சொல்ல முடியாது. இறுதி தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றம், அதாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் தான் எடுக்கும். அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து எந்த விமர்சனமும் வைக்க முடியாது. இன்றைக்கு நடந்த சம்பவத்தை ஒரு சந்தோஷமான செய்தி, அவருக்கு இடைக்கால தடை, அதாவது எம்பியாக இடைக்கால தடை, அவர் எம்பியாக இருக்கிறதுக்கு இடைக்கால தடையை கேட்டிருந்த மனுதாரருக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுக்கறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்க போறேன். பாய்.